வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசாங்கத்தின் பதிலை அமெரிக்கா மாற்றியமைத்ததா? வலுக்கும் சந்தேகம். பான்சேகாவுக்கு ஏன் தடை விதிக்கவில்லை என கேள்வி. நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போறோமா? பிரிட்டனின் தடை குறித்து கருணா ஆதங்கம். மர்ம உறுப்பை வெட்டியுள்ள கொலையாளி பிக்குவின் கொலையில் அம்பலமாகும் அதிர்ச்சி தகவல்கள். முச்சக்கர வண்டியை வழங்காதீர்கள், போலீசார் அவசர வேண்டுகோள். விரைவில் புட்டின் இறந்து விடுவார், உக்ரைன் ஜனாதிபதியின் கருத்தால் சர்ச்சை.
உள்நாட்டு செய்திகள்.
இலங்கையின் இராணுவ பிரதானிகளுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் பிரித்தானியாவுக்கு பதில் அளிப்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் எழுதிய அறிக்கையை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மாற்றியமைத்தாரா என்ற சந்தேகங்கள் எழுவதாக பிவிதுரு ஹெல உரிமைய தலைவரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உரிமைய தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
විදේශ අමාත්‍ය විජිත හේරත් මැතිතුමා ගුණත් නැති අගුණත් නැති පතෝල ප්‍රතිචාරයක් දක්වා තිබෙනවා. ආණ්ඩුව කියනවා බ්‍රිතාන්‍යයේ කළේ ඒකපාර්ශ්වීය ප්‍රකාශයක් කියලා. ඒක අමුතුවෙන් කියන්න දෙයක් නෑ. බ්‍රිතාන්‍ය ආණ්ඩුව කොතනවත් කියලා නෑ. ශ්‍රී ලංකා ආණ්ඩුවත් එක්ක එකඟතාවයෙන් ඒකාබද්ධ තීරණයක් විදියට මේ තීන්දුව ගත්තාය කියලා. ඒ වගේම විදේශ ඇමතිතුමා කියන ආකාරයට මෙම තීන්දුව නිසා ශ්‍රී ලංකාවේ සංහිඳියා ක්‍රියාවලියට ක්‍රියාවලිය තවදුරටත් ව්‍යාකූල වන බවට විජිත හේරත් ඇමතිතුමා කරන ප්‍රකාශය නම් සහතික ඇත්තක්. බ්‍රිතාන්‍ය මේ ආකාරයට සහසික ආකාරයෙන් අපේ රණවිරුවන්ට චෝදනාවලින් දමලා ගහද්දී අපි බලාපොරොත්තු වුණේ අපේ ආණ්ඩුවෙන් මීට වඩා ප්‍රබල ප්‍රතිචාරයක්. මොකද මේ රණවිරුවන් රණබිමට ගියේ රට වෙනුවෙන්. මේ රණවිරුවන් රණබිමට ගියේ ආණ්ඩුවේ සේනාධිනායකගේ විධානයෙන් මිස හිතුමතේට නෙවෙයි. ඒ නිසා අපේ රණවිරුවන් රැක ගැනීමට කරුණු දැක්වීමේ වගකීමක් යුතුකමක් ලංකා ආණ්ඩුවට තිබෙනවා.
எமது இராணுவத்தினருக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்பில் காலம் தாழ்த்தி கொண்டிருந்த அரசாங்கத்தின் சார்பாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பதில் அளித்துள்ளார். ஆனால் அது ஒரு எவ்வித பிரயோசனமும் அற்ற புடலங்காய் பதிலாகும். பிரித்தானியா ஒரு தலைபட்சமாக தீர்மானித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதனை புதிதாக கூற வேண்டியதில்லை. ஆனால் அந்த நடவடிக்கை இலங்கையின் நல்லிணக்கத்திற்கு சிக்கலானது என்று அவர் கூறியுள்ளது உண்மையானது.
எவ்வாறாயினும் அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் இதற்கும் மேலான பதிலை எதிர்பார்த்தோம். இராணுவத்தினர் போர்க்களத்திற்கு படைகளின் தளபதியின் உத்தரவுக்கமையவே சென்றுள்ளனர். இதனால் எமது இராணுவத்தினரை பாதுகாக்கும் பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துடையது. இது தொடர்பில் ஜேவிபியின் நிலைப்பாடு என்ன என்பது எங்களுக்கு தேவையில்லாதது.
අපිට පුදුමයට හේතුවක් මොකද විජිත හේරත් ඇමතිතුමා කියන්නේ දේශප්‍රේමී ජනතා ව්‍යාපාරයේ ක්‍රියාකාරී සමාජිකයෙක් විදියට හිටිය දේශප්‍රේමී. ඒ නිසා අපි හිතන්නේ විජිත හේරත් ඇමතිතුමා දේශප්‍රේමී හැඟීම් වලින් උද්දීපනය වෙලා මේ ප්‍රශ්න ටික මේ ආකාරයෙන්ම ප්‍රකාශයේ ලියන්න ඇති. නමුත් ආණ්ඩුවටත් උඩින් ඉඳගෙන අද මේ රට පාලනය කරන ඇමරිකාවෙන් පත් කළ ශ්‍රී ලංකාවේ අග්‍රාණ්ඩුකාර ධූරය දරන ජුලී චං මැතිණිය මේ ප්‍රකාශයේ කපා කොටා වෙනස් කරන්න ඇති කියන සාධාරණ සැකය අපිට ඇති වෙනවා.
திசை காட்டி அரசாங்கத்தின் நிலைப்பாடும் தேவையற்றது. ஆனால் இராணுவத்தினரை போர்க்களத்திற்கு அனுப்பிய இலங்கை அரசாங்கம் இது தொடர்பில் வழங்கும் பதிலையே முழு உலகமும் எதிர்பார்க்கின்றது. பிரித்தானியா அரசாங்கம் இவ்வாறான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காரணம் என்ன என்று கண்டறிய செய்த விசாரணை என்ன? இராணுவத்தினர் நால்வரை மாத்திரம் இதற்காக தெரிவு செய்தது ஏன்? இவர்களுக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி இவர்களுக்கு எதிராக முன்வைக்கப்படும் சரியான குற்றச்சாட்டுகள் என்ன? யுத்த காலத்தில் இருந்த இராணுவ தளபதியை விட்டுவிட்டு கடலில் போராட்டத்தில் இருந்த கடற்படை தளபதியை மாத்திரம் தெரிவு செய்தமைக்கான அடிப்படை என்ன? இது தொடர்பில் பிரித்தானியாவிடம் அரசாங்கம் கேள்வி எழுப்ப வேண்டும்.
මේ පිළිබඳ ජනතා විමුක්ති පෙරමුණේ ස්ථාවරය මොකක්ද කියන එක අපටත් ලොවටත් අදාළ නෑ. මේ පිළිබඳ මාලිමාවේ ස්ථාවරය මොකක්ද කියන එක අපටත් ලොවටත් අදාළ නෑ. නමුත් රණවිරුවන් යුද බිමට තල්ලු කරපු ලංකා ආණ්ඩුව මේ සම්බන්ධයෙන් දක්වන ප්‍රතිචාරය පිළිබඳ මුළු ලෝකයම අවදියෙන් බලා ඉන්නවා.
சில்காட் அறிக்கையில் யுத்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக உள்ள பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருக்கு எதிராக எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை இராணுவத்தினர் மீது அடிப்படை காரணமின்றி இவ்வாறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்கு இந்த அரசாங்கத்திடம் முதுகெலும்பில்லை. தேசப்பற்றுள்ள மக்கள் இயக்கத்தில் இருந்த தேசப்பற்றாளர் என்ற வகையில் விஜித ஹேரத் நிச்சயமாக இவ்வாறாக எழுதியிருக்கலாம். ஆனால் தற்போதைய அரசாங்கத்திற்கும் மேலாக இருந்து எமது நாட்டை ஆளும் அமெரிக்காவினால் நியமிக்கப்பட்டுள்ள இலங்கையின் ஆளுநரான ஜூலி சங் அந்த அறிக்கையை அழித்து மாற்றியிருக்கலாம் என்ற சந்தேகங்கள் எங்களிடம் எழுகின்றன. அவ்வாறு நடந்திருந்தால் அவ்வாறு ஏன் நடந்தது என்பதனை கூற வேண்டியது அமைச்சர் விஜித ஹேரத்தின் கடமையாகும் என்றார்.
யுத்தத்தின் போது செயற்பட்ட இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை விட்டுவிட்டு அவரின் உத்தரவுகளை செயற்படுத்திய அவரின் கீழிருந்த சவேந்திர சில்வா போன்றோருக்கு பிரித்தானியாவால் தடை விதிக்க எடுத்த தீர்மானங்களில் சந்தேகத்திற்கிடமான தன்மைகள் காணப்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணி தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணி தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
යුදය පැවති කාලයේ හිටපු සමහර ආරක්ෂක අංශ ප්‍රධානීන් තුන්දෙනෙකුත්, ඒ වගේම මේ ත්‍රස්තවාදය පරාජයට පත් කිරීම සඳහා සහයෝගය දක්වපු එල් ටී ටී යෙන් කැඩිලා ආපු කරුණාමාන්වත් ඉලක්ක කොටගෙන දරුණු ගණයේ සම්බාධක පැනවීමක් සිදු කොට තිබෙනවා. ඔවුන් මානව හිමිකම් උල්ලංඝනය කළාය, එහෙම නැත්නම් යුද අපරාධ කරාය කියන කිසිදු පරීක්ෂණයකින් විධිමත් සාධාරණ පරීක්ෂණයකින් තහවුරු වෙලා නැති ඊනියා චෝදනාව මත පදනම්ව විශේෂයෙන්ම කොටි ඩයස්පෝරාව සතුටු කිරීමේ අරමුණින්, ඒ වගේම ලංකාව දෙකඩ කරලා දෙමළ ඊළමක් නිර්මාණය කරගන්න දරපු උත්සාහය ඇඩෙලා බාලසිංහන්ට කිරිපෝමින් මහා බ්‍රිතාන්‍ය, ඇන්ටන් බාලසිංහම්ට කිරිපෝමින් මහා බ්‍රිතාන්‍ය ඔවුන් කවාපොවා ඇති දැඩි කරමින් ඇඩෙලා බාලසිංහම් තමයි ළමා සොල්දාදුවෝ නිර්මාණය කළේ. ඇඩෙලා බාලසිංහන්ට කිව්වේ ඇඩෙලා ඇන්ටි කියලා එල් ටී ටී සමාජික සමාජිකාවන්. ඇඩෙලාව තියාගෙන, ඇන්ටන් බාලසිංහව තියාගෙන, ඒ රටවල් වල තියාගෙන මේ රට බෙදන්න කූට මෙහෙයුමක යෙදිච්ච මහා බ්‍රිතාන්‍ය දැන් මේ බලාපොරොත්තුව නිෂ්ඵල වීමේ වේදනාව පිට කරන්න පටන් අරන් තියෙනවා. දැන් ඒ වෙලේ හිටපු යුද හමුදාපති සරත් ෆොන්සේකා මහත්තයාට එහෙම සම්බාධකයක් නැහැ. ඒ මොන හේතුවක් නිසාද කියලා අපට තේරෙන්නෙත් නැහැ. ඒක මහා බ්‍රිතාන්‍යයම තමයි කියන්න ඕනේ. හැබැයි සරත් ෆොන්සේකා යටතේ හිටපු ශවේන්ද්‍ර සිල්වට සම්බාධක තියෙනවා. ශවේන්ද්‍ර හරි කවුරු හරි යටින් හිටපු ප්‍රධානියෙක් කරන්නේ උඩින් ඉන්න ප්‍රධානියාගේ උපදෙස් ක්‍රියාත්මක කරන්නේ. එතකොට උඩින් හිටපු ප්‍රධානියාට චෝදනා නෑ. අපි මේකෙන් කියන්නේ අවුවත් මේ ගණයට දාන්න ඕනේ කියලා. නමුත් මේකේ තියෙනවා ඊටාම සැකකටයුතු ස්වභාවයක්. උඩින් හිටපු ප්‍රධානියා මග ඇරලා යටින් හිටපු ප්‍රධානියෝ තමයි මේකෙදි අල්ලගෙන තියෙන්නේ.
விடுதலை புலி டயஸ்போராக்களை மகிழ்விக்கும் வகையில் அடேல் பாலசிங்கத்தை வைத்துக்கொண்டு இந்த நாட்டை பிரிப்பதற்கான சூழ்ச்சிகளில் ஈடுபட்ட பிரித்தானியா இப்போது எமது பாதுகாப்பு பிரதானிகளில் சிலரை இலக்காக கொண்டு தடைகளை விதிக்க ஆரம்பித்துள்ளது. இந்த தடை ஒரு பக்கத்தில் புதுமையான ஒன்றாகவும் உள்ளது. அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு அவ்வாறு தடை எதுவும் இல்லை. என்ன காரணத்திற்காக அவருக்கு தடை இல்லை என்று புரியவில்லை. அதனை பிரித்தானியாவே கூற வேண்டும். ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு கீழே இருந்த சவேந்திர சில்வாவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமக்கு மேலுள்ள பிரதானிகளின் உத்தரவுகளை செயற்படுத்துவதையே சவேந்திர சில்வா போன்றோர் செயற்படுத்தினர்.
ஆனால் மேலே இருந்த பிரதானியை விட்டுவிட்டு கீழிருந்த பிரதானியையே பிடித்துள்ளனர். இதில் சந்தேகத்திற்கிடமான தன்மை உள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தில் இந்த நாட்டை காலனித்துவத்திற்குள் கொண்டு வந்து எமது அரசு உரிமையை சீரழித்து ஊவாவெல்லச போராட்டம் உருவான போது இன வலிப்பை செய்த இரத்தக்கரை படிந்த வரலாற்றை கொண்ட பிரித்தானியா மனித உரிமைகள் தொடர்பில் எங்களுக்கு கற்பிக்க வருகின்றது. எமது தொல் பொருட்களை பிரித்தானியாவுக்கு கொள்ளையடித்து சென்றவர்கள் மனித உரிமைகள் தொடர்பில் கதைக்கின்றனர். இந்த வரலாற்றை அழிக்கவே இவ்வாறு இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றது. இதனூடாக மீண்டும் விடுதலை புலிகளுக்கு உயிரூட்டவே முயற்சிக்கின்றனர். அங்கே விடுதலை புலி டயஸ்போராக்கள் செயற்படுகின்றனர். அவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்காது இலங்கையில் வடக்கு கிழக்கு என அமைதியை ஏற்படுத்தியுள்ள நிலைமையில் இவ்வாறு செயற்படுகின்றனர். இது தொடர்பில் இலங்கை அரசாங்கம் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை. வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை கண்டிக்கவில்லை. அவ்வாறு ஒரு வசனமும் கிடையாது. அதற்கான முதுகெலும்பு இல்லை. இது தொடர்பில் நாங்கள் கவலை அடைகின்றோம் என்றார்.
கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்தமை ஒரு அரசியல் நாடகம் என்று முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
இதெல்லாம் ஒரு அரசியல் காரணம் ஒரு நாடகங்கள் தான். எல்லாம் உங்களுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாம் ஆண்டு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு அந்த பாட்டில் கைது செய்யப்பட்டு அந்த சிறைச்சாலையில் இருந்தான். கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருந்தீங்க. அப்போ எட்டு மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டு இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சி.
அண்மையில் பிரித்தானிய அரசாங்கம் எனக்கு தடை விதித்தது. நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போறோமா? இவ்வளவு நாளும் இல்லாத தடை எதற்காக இப்போது விதிக்கின்றனர்? இது ஒரு அரசியலுக்கான நாடகம்தான். பிரித்தானிய அரசாங்கத்தால் நான் இரண்டாயிரத்து ஆறில் கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் எட்டு மாதங்கள் இருந்தேன். அப்போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் கண்டுபிடித்தார்களா? பிரித்தானிய அரசாங்கம் அந்த நேரம் அதனை கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டுக்கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அரச மரியாதையுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இப்பதான் கருணா பிழை விட்டுள்ளார் என்று தெரிகிறது என்றார்.
கிழக்கு மாகாண சபையை தவறுமாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் எதிர்ப்புகள் நில பிரதேச அனைத்தும் குடிக்கு வராங்க.
தற்போது கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகு இதனை பொறுத்து கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்துள்ளதுடன் இவ்வளவு காலமும் இல்லாத எதிர்ப்பு உருவாகி கொதித்துக் கொள்கின்றனர். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற படித்தவர்கள், புத்திஜீவிகள், வர்த்தகர்கள் சிந்திப்பதில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதலில் தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு மக்களை ஏமாற்றி லஞ்ச ஊழல் எல்லாவற்றையும் செய்கின்றனர். ஆகவே கிழக்கு மாகாண சபையை தவறவிடுவோமாக இருந்தால் முஸ்லிம் தலைவர்களுடைய ஆதிக்கம் வளர்ச்சி அடைந்து தமிழர்களுடைய நிலப்பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டு இருப்பே கேள்விக்குறியாகும் என்றார்.
அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் விகாரை ஒன்றினுள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பிக்கு ஒருவர் கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட பிக்கு அறுபத்து ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பிக்கு கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மேலும் பல தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். போலீசாரின் விசாரணைகளின்படி குறித்த தேரர் கடைசியாக இருபத்தி மூன்றாம் திகதி இரவு எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் பிக்கு மடத்தின் முன் ஒரு நாட்காலியில் அமர்ந்திருந்த போது யாரோ ஒருவர் அவரை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி முகத்தை வெட்டி சிதைத்து பின்னர் அவரது பிறப்புறுப்புகளை வெட்டி எடுத்து சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பௌத்த ஆலயம் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட தேரரால் நிறுவப்பட்டது என்றும் மேலும் அவர் மட்டுமே அங்கு வசித்து வந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தேரரின் உடல் கடுமையாக சிதைந்திருந்ததால் இந்த கொலை சில நாட்களுக்கு முன்பு நடந்திருக்கலாம் என்று தெரிகிறது. கொலை செய்யப்பட்ட தேரரின் தலை மற்றும் முகத்தில் பலத்த வெட்டுக்காயங்கள் காணப்பட்டுள்ளது. அவரது பிறப்புறுப்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் விகாரையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலாவ எப்பாவல பிரதான வீதிக்கு அருகிலுள்ள வடிகாலில் வீசப்பட்ட நிலையில் தேரரின் அடையாள அட்டை உட்பட பல மதிப்புமிக்க ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தேரர் தனது பயணங்களுக்கு பயன்படுத்திய முச்சக்கர வண்டியும் கொலையாளி அல்லது கொலையாளிகளால் எடுத்து செல்லப்பட்டு பின்னர் ஒரு மருத்துவமனைக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பகுதியை சேர்ந்த நன்கொடையாளர்கள் கட்டுமானத்தில் ஈடுபட்டிருந்தனர். கிராமவாசிகளுக்கும் தேரருக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை என கிராமவாசிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு சில கிராமவாசிகளை தவிர வேறு யாரும் இந்த விகாரைக்கு சென்றதில்லை எனவும் பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு முச்சக்கர வண்டியை வழங்குவோருக்கு போலீசார் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது அதிகரித்து வருவதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இருப்பினும் அண்மை காலங்களில் வெளிநாட்டினர் செலுத்தும் முச்சக்கர வண்டிகளால் உயிரிழப்பு மற்றும் கடுமையான விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு வெளிநாட்டினரிடம் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கான செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இல்லை என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேலும் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கு வெளிநாட்டவர்களுக்கு சரியான பயிற்சியும் இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை தடுக்க உரிய சாரதி அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டவர் முச்சக்கர வண்டியை செலுத்தினால் வாகனத்தின் உரிமையாளரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வழங்கும் போது குறிப்பாக முச்சக்கர வண்டிகளை நாட்டினுள் செலுத்துவதற்கு வெளிநாட்டினருக்கு வழங்கும் போது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கிறார்களா என்பதை முறையாக சரிபார்த்து அவர்களுக்கு உரிய வாகனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வாகனங்களை வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் விடுதி உரிமையாளர்களிடம் போலீசார் கோரியுள்ளனர்.
மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்தின் கடலோர பகுதிகளில் காலை வேளையில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமை தற்போது சர்வதேச பரப்பில் பேசு பொருளாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடைய உடல் நல பாதிப்புகள் குறித்து ஏராளமான வதந்திகள் தற்போது தொடர்ந்து பரவி வருகின்றன. புட்டினுடைய முகம் வீங்கி இருப்பது, கை கால்கள் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வளையும் கால்கள் ஆகிய விடயங்கள் புட்டினுடைய உடல் நலம் மோசமடைந்து வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன.
இவ்வாறு புட்டினுடைய உடல் நலம் தொடர்பில் செய்திகள் பரவி வரும் நிலையில் புட்டின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வொலோதிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கி நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரனை சந்தித்த நிலையில் புட்டின் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க முயல்கிறார் என கூறியுள்ளார். அதாவது ஐரோப்பிய நாடான ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதை சுட்டிக்காட்டித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க புட்டின் முயல்கிறார் என்று ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். மேலும் புட்டினுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியால் கோபமடைந்துள்ள ஜெலன்ஸ்கி புட்டின் விரைவில் இறந்து விடுவார் என்றும் விரைவில் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
செங்கடலில் நேற்று சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் ஒன்று மூழ்கிய சம்பவம் குறித்து அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. எகிப்தின் செங்கடல் பகுதியில் கடலோர நகரமான ஹுர்காடா அருகே சிந்துபாத் என்ற சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் விபத்தில் மூழ்கியது. இச்சம்பவத்தில் ஆறு பேர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இதில் நான்கு பேரின் நிலை மிக கவலைக்கிடமாக உள்ளது. மொத்தம் நாற்பது சுற்றுலா பயணிகள் அந்த நீர்மூழ்கி கப்பலில் பயணித்துள்ளனர். இருபத்தொன்பது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்டவர்களில் காயமடைந்த பலர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். எகிப்தில் உள்ள ரஷ்ய தூதரகம் வெளியிட்ட தகவலின்படி அனைத்து பயணிகளும் ரஷ்யாவின் குடிமக்கள் என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரஷ்ய தூதரகம் இதுவரை நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. இந்த சம்பவம் ஹுர்காடா கடற்கரையின் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளூர் நேரப்படி இருபத்தேழு மார்ச் காலை பத்து மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. ஹுர்காடா சூழல் அழகும் பவளப்பாறைகளும் மிகப்பெரிய சுற்றுலா ஈர்ப்பாக உள்ள பிரபல நகரமாகும். சிந்துபாத் நீர்மூழ்கி கப்பல் இருபத்தைந்து மீட்டர் ஆழத்தில் ஐநூறு மீட்டர் பரப்பளவுள்ள பவளப்பாறைகளை காண்பிக்க பயணிகள் பயன்படுத்தும் சுற்றுலா சேவையாகும். இது ஹுர்காடாவில் நடந்த முதல் விபத்து அல்ல என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த நவம்பரில் சி ஸ்டோரி என்ற சுற்றுலா கப்பல் மூழ்கியதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினாறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் நிகழ்ந்துள்ளதாக பிரித்தானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது அதிகாரிகள் இந்த விபத்து குறித்து மேலதிக தகவல்களை சேகரித்து வருகின்றனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.